அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வைஷ்ணவி. நான் கதை சொல்ல போகிறேன். கதையோட தலைப்பு டிங் டிங் டிங். ஒரு நாள் சேவல் கூவிது, கவி எழுந்திருக்கல. டிங் டிங் டிங்னு அலாரம் அடிச்சுது. அவ எந்திரிச்சா, பட்டுன்னு வேப்பிலை முறிச்சா, பல் விளக்குனா. அம்மா கிட்ட போகும்போது அம்மா டக் டக் டக்குன்னு கேரட் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவ பார்த்து சிரிச்சா. எப்பவும் போல அவனும் அவங்க அண்ணாவும் ஆறில் குளிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்பா தோசை சுட்டாரு கருமுருன்னு. அதை அவ சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போகிற வழியில் அங்கே ஒரு நாய் இருந்துச்சு. நாய் தொடும்போது லொல் லொல்லு கத்திச்சு. அங்கேருந்து வண்டி டீன் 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 ஹார்ன் போட்டுகிட்டே வருது. அவ சிரிச்சா. காடுக்குள்ளே மாலை தட்டிட்டு வந்தாங்க. அதை பக்கத்தில் கீச் கீச் என்ன கிளி காகெல்லாம் கூவிட்டு இருந்துச்சு. அதுக்கு அவள் அரிசி போட்டா. அப்புறம் ஸ்கூலுக்கு முன்னாடி கீரைமா கீரைன்ட்டு வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு டாட்டா காட்டினா. பக்கத்தில் ஐஸ் ஐஸ் ஐஸ்ன்ட்டு ஐஸ் வண்டி இருந்துச்சு. அவ வாங்கினா. ஸ்கூலுக்கு முன்னாடி வாட்ச் வந்துச்சு. அந்த வாட்ச் வாங்கினா. பெல் அடிச்சு ஸ்கூலுக்கு போனேன். Thank you. நீங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது என்னென்ன பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.